எப்படி வெளிச்சம் தரான் பத்தியா? அதுல அவன் கைதேர்ந்த ஆளு. அறுபத்தஞ்சு லட்சம் ரெடியா? மறைந்த சட்ட மாமேதை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு நபர்களுக்கு ஒன்பது கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா இங்கு நடைபெற்றது. மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் சென்னையிலே ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. பயனாளிகளுக்கு பயனுள்ள நல்ல திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. தையல் எந்திரங்கள், அதுபோல பட்டா, அதேபோல குடியிருக்க வீடுகள் போன்ற தேவையான அடிப்படை தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளும் தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆரம்பித்து வைத்த பின்பு நெல்லை மாவட்டத்தில் நாம் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்து அவர்களுக்கு இன்று சமபந்தி விருந்து நான்கைந்து இடங்களில் நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் எந்த பகுதியில் விருப்பப்பட்ட இடத்தில் அவர்கள் போய் சாப்பிடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் பேட்டையில் இருக்கின்ற மேலப்பாளையமா பேட்டையா அந்த மனோ நயினார் மகால், மேலப்பாளையம் என்று எண்ணுகின்ற முன்னீர் பள்ளம் பக்கத்தில் இருக்கின்ற நயினார் மகாலிலே இருக்கின்ற சமபந்தி விருந்திலே மாவட்ட ஆட்சியர், அதிகாரிகள், நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அதிலே கலந்து கொள்கிறோம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவுக்கு அரசியலமைப்பு சட்டம் தான் நம் ஒவ்வொருவருக்கும் உள்ள உரிமை. அதுதான் நம் ஒவ்வொருவரையும் எல்லா உரிமைகளையும் தந்து சமமாக நாம் இன்று வாழ்கிறோம் என்று சொன்னால் அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. அந்த நல்ல நாளிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதை பெருமையாக கருதுகிறோம். நன்றி.
தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநர் நேற்றைய தினம் பேசும்போது, மதுரையில பேசும்போது சனாதனத்தையும் மலேரியா டெங்குவும் இணையா பேசுவது வந்து கலாச்சார இனப்படுகொலை அப்படின்னு பேசியிருக்காரு. ஏற்கனவே அமைச்சர் வந்து மலேரியாவோட ஒப்பிட்டு சனாதனத்தை பேசியது பெரிய பெரிய பேச்சு பொருளா மாறிச்சு. இப்போ வந்து ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பேசுவது அமைச்சர் உதயநிதி ஏற்கனவே பேசியிருந்ததை இவர் ஒப்பிட்டு பேசுறாரு.
யாரு அப்படி பேசினா?
பெரிய கலாச்சார இனப்படுகொலை அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு.
இல்ல, சனாதனத்தினுடைய அடிப்படை ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவது. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னாங்களே தவிர சனாதன தர்மமும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் ஒன்னல்ல. சனாதன தர்மம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அதை திராவிட கொள்கைகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், தலையில் பிறந்தவர், மார்பில் பிறந்தவர் அப்படின்லாம் பிறப்பின் அடிப்படையில் பிரித்து பார்ப்பதை பிரித்து பார்ப்பது சனாதனம். அதை எதிர்ப்பது சமூக நீதி, சமத்துவம், திராவிட கொள்கை. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம், செக்குலர் கண்ட்ரி. ஆகவே அவருக்கு ஒன்றும் புதிது இல்லையா. எப்போதுமே அவங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒருபோதும் அவங்க ஏற்றுக்கொள்றது கிடையாது. வெளிப்படையாட்டே வந்து என்ன சொன்னாங்க, இது செக்குலர் கண்ட்ரி அல்ல, மத சார்பற்ற நாடு அல்ல, இது மத சார்புள்ள நாடு அப்படி சொன்னது யாரு? மாண்புமிகு ஆளுநர் அவர்கள். அவங்க கிட்ட இந்த பதில் வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா. அது எந்த சட்டத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல. அதனால்தான் சுப்ரீம் கோர்ட்ல மிகப்பெரிய தீர்ப்பு நீங்க பார்த்திருப்பீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு இறையாண்மை உள்ள சட்டமன்றம், அந்த இறையாண்மை உள்ள சட்டமன்றம் நிறைவேற்றி கொடுப்பதை குப்பையில் தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தா என்ன நியாயம்? அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நீங்க எத்தனை தீர்ப்பு வந்தாலும் நாங்க திருந்த மாட்டோம்னா ஆர் எஸ் எஸ் திருந்தாது, சனாதன தர்மம் திருந்தாது, நம்ம என்ன செய்ய முடியும்?
சார், அமைச்சர் பொன்முடி சார் அமைச்சர் பொன்முடி பேசுனதா எழுதிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து சபாநாயகர் சொல்லிக்கிற அடிப்படையில
இல்ல அது உடனடியாட்டு இல்ல இல்ல அது உடனடியாட்டு தலைவர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஒரு சமய நம்பிக்கைக்கு அவமதிப்பு ஏற்படுத்துற மாதிரி ஒரு பெண்களுக்கு எதிராக
இல்ல அது அது உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க நம்முடைய தலை அது தலைவர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சபாநாயகர் அதனுடைய
அது நல்ல விஷயம். அது இல்ல அதை யாரும் நியாயப்படுத்தலையே, திமுகவிலையோ தலைவரோ யாரும் நியாயப்படுத்தாத விஷயத்தை எதுக்கு நீங்க நியாயப்படுத்தணும்? இப்ப நீங்க சனாதன தர்மத்தை நியாயப்படுத்துறாரு மாண்புமிகு ஆளுநர், அதை கேட்க நியாயம். நீங்க ஒரு அமைச்சர் சொன்னதை நியாயப்படுத்தாம ஒரு கட்சி இருக்கு, அது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு உடனே அதுக்கு மறுப்பும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை விட்டுருங்க, வேற கேள்வி.
இந்த விஷயத்துல வீடு வீடா போய் நயினார் நாகேந்திரன் வந்து இது சம்பந்தமா மாநில தலைவர் பொறுப்பேற்றிருக்காரு. அவரு வீடு வீடா போய் இந்த விஷயத்தை பெண்கள்கிட்ட நாங்க எடுத்து கூறுவோம் அப்படி ஒரு குரல்
இல்ல அது இல்ல அது வந்து அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், நம்ம மண்ணை சேர்ந்தவர், அவங்க கடமை அவங்க செய்யறாங்க. அதுல ஒண்ணு நம்ம குறுக்கிட்டு அதுக்கு எதிர்க்கிறது ஏன்ட்ட வாங்கன்னு நீங்க நினைக்கலாம். அது நம்ம
ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இந்த தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு வந்து ஒரு சீராய்வு மனு தாக்கல் பண்றதா ஒரு தகவல் இருக்கு.
நேத்தே நீங்க கேட்டீங்க, எனக்கு அது உறுதியான தகவலா நேத்து எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு பத்திரிகையில ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்யறது மாதிரி இன்னும் பண்ணல. அப்படி பண்ற மாதிரி ஒரு முயற்சி ஒன்றிய அரசுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அதை நான் படிச்சு பார்த்தேன். அது எந்த அளவுக்கு சீராய்வு மனுவா கொண்டு போறாங்களா என்ன செய்யறாங்கிறது இதுவரை ஒரு தெளிவாக இல்லை. இருந்தாலும் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசு என்னைக்குமே உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை பெருசா மதிக்க மாட்டாங்க அவங்க. அதுக்கு உதாரணம் இந்தியாவில் நம்முடைய காவேரி, கர்நாடகத்துக்கும் நமக்கும் காவேரி பிரச்சனை வந்தது. உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கிச்சு?
ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு காவேரி போர்டு வாரியம் அமைக்க சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? வாரியம் அமைச்சிருந்தா அந்த ரெகுலேட் பண்ற உரிமை யாருக்கு வந்துடும்? இந்த வாரியத்துக்கு வந்துடும், போர்டுக்கு வந்துடும். அதுதான் உச்ச நீதிமன்றம் அவ்வளவு நாள் விசாரிச்சு ஒரு தீர்ப்பை சொல்லிச்சு. அவங்க அதை பண்ணாங்களா? பண்ணலையா? அவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க? தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டு அத்தாரிட்டி காவிரி ஆணையம் தானே அமைச்சாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? காவேரி கிட்ட தான் திறக்கிற உரிமை இருக்கு. காவேரியை திறக்கிற உரிமை கர்நாடகத்துக்கிட்ட தான் இருக்கு. யாருக்கு இல்ல? ஒரு பொது வாரியத்துக்கு இல்ல, அத்தாரிட்டி கிட்டையும் கொடுக்கல. அப்போ அதை மதிக்கல அவங்க. உச்ச நீதிமன்றம் சொன்னதை அவங்க என்ன செய்யல, மதிக்கல. இந்திய தேர்தல் ஆணையர் யார் நியமிப்பாங்க? பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அடுத்தது உச்ச நீதிமன்ற நீதியரசர். அந்த நீதியரசர் இன்னைக்கு என்ன செய்திருக்காங்க சொல்லுங்க? இப்போ இதுக்கு முந்தைய தேர்தல் ஆணையரை நியமிச்சது தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னதுக்காக மட்டும் அந்த சட்டத்தையே நீக்கிட்டு உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு பதிலாட்டு சட்டத்துறை அமைச்சரையே போட்டாங்க. இவன் யாரெல்லாம்? பாரத பிரதமர், அங்க இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், மூணு பேரும். அப்ப இது யாரு கொண்டு வர்றது நிறைவேறும் சொல்லுங்க? அப்ப நடுநிலையாட்டு இருக்கிறத அவங்க விரும்பல. அவங்க என்ன நினைக்காங்களோ அதுதான். உச்ச நீதிமன்ற தீர்ப்பே மதிக்காதவங்க அந்த உச்ச நீதிமன்றத்தை என்ன செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ தெரியல.
சார் இல்ல, நீங்க நீங்க சொல்லிட்டீங்க, பதில் சொல்லிட்டீங்க. ஆனா கட்சி ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்காங்க முதல்வர். இப்ப அரசு பணியில இருக்கிற
அதை விடுங்க நீங்க, அது ஒரு பிரச்சனை. அது வந்து டிஸ்கஸ் பண்ணி நாட்டுக்கு ஒரு நல்ல பிரச்சனைனா தொடர்ந்து கேளுங்க. இது ஒரு நன்மை பயக்க முடியாத விஷயம். தலைவர் கவனத்துக்கு வந்த உடனே அந்த பிரச்சனையை முடிஞ்ச உடனே அதை அது பண்றதுதான் ஒரு பத்திரிகை தர்மம் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு ஒரு கருத்தை சொன்னா அது நல்லா ரீச் ஆகுமா அப்படின்னு. நேற்று கேட்டீங்க நீட்டு, அது ஒரு நல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சிக்கிறது. அதுல கூட நேற்று நான் பொத்தாம் பொதுவாக தான் சொன்னேன். இப்போ வந்து எம்பிபிஎஸ் வந்து இந்தியா முழுவதும் நீட்டை வச்சு தான் தேர்ந்தெடுக்கணும் எல்லா இன்ஸ்டிடியூஷனும், மத்திய அரசோ மாநில அரசோ எது வேணாலும். அதே போல பிஜி எடுக்கும்போது எல்லாருக்கும் அந்த சம வாய்ப்பு கொடுக்கல. முதுகலை மருத்துவத்துறையில் முதுகலை பட்டம் படிக்கின்றவர்களுக்கு ஜிப்மருக்கு நீட் கட்டுப்படுத்தாது, எய்ம்ஸை கட்டுப்படுத்தாது, நிம்மின்ஸ் அப்படி நிம்ஹென்ஸ் அப்படின்ட்டு சொல்லி இருக்கு நம்ம பெங்களூர்ல, பெங்களூரோ ஹைதராபாத்தோ, அது கட்டுப்படுத்தாது. நம்ம திருவனந்தபுரத்தில் சித்திர திருநாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அது கட்டுப்படுத்தாது. சண்டிகர்ல பிஎஸ்ஜி இருக்கு, அது கட்டுப்படுத்தாது. இப்படி ஒரு நாலஞ்சு பல்கலைக்கழகங்கள், அந்த மருத்துவ பல்கலைக்கழகங்கள் மருத்துவ கல்லூரிகள்லாம் ஒன்றாக இணைத்து அவங்களுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க, ஒரு அமைப்பை வச்சிருக்காங்க. அப்போ ஒரு நீட்டு நமக்கு ஒரு நீதி, இன்னும் சிலருக்கு ஒரு நீதி வச்சிருக்காங்க. நம்ம அதுதான் நம்முடைய முதல்வர் நேற்றே நான் சொன்னேன், நிச்சயமாட்டு உச்ச நீதிமன்றம் இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி. நீங்க சொல்லுங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம தவறு யார் செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்கல. அந்த அடிப்படையில தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சட்டத்தின் ஆட்சி. நான் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாள்ல சொல்றேன், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடத்துகிற ஒரு ஆட்சி நடக்கு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கு. உத்தரப்பிரதேசத்தில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லிருக்கு அங்க நடக்க ஆட்சியை பற்றி? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராட்டு ஆட்சி நடக்குன்னு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாங்க. அந்த நிலை நமக்கு இருக்கா? இல்லையே. அப்போ உத்தரப்பிரதேசம்னா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் நிறைய இருக்கக்கூடிய இடம். அங்க கல்வி எப்படி இருக்கு, பொருளாதாரம் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நீங்க எல்லா துறையிலையும் முன் முதல்ல இருக்கு. கல்வி எடுத்துக்கிட்டாலும் தான், வேலை வாய்ப்பு எடுத்துக்கிட்டாலும் எல்லா வகையிலையும் இருக்கு. ஆகவே இது ஒரு வளர்ந்த மாநிலமாக வருவதற்கு காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மாண்புமிகு முதல்வர் ஆட்சி நடத்துகின்றார். அதன்படி மக்கள் எல்லோருக்கும் சமத்துவமாக எல்லாம் சேர்கிறது. ஆகவேதான் தமிழ்நாட்டு இவ்வளவு பெரிய பெருமை. ஆகவேதான் தமிழ்நாட்டை குறிவைத்து நம்முடைய தமிழை அழிக்க வேண்டும் என்பதை குறிவைத்து தான் கல்விக்குரிய நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாய் பணம் தரல. கல்விக்குரிய பணம் நமக்கு தர வேண்டிய பணத்தை தரல. பாவம் ஏழைகள் நூறு நாள் வேலை செய்த அந்த நூறு நாள் வேலை செய்த பணம் நாலாயிரம் கோடியே தரல. நீங்க இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? அப்ப இவ்வளவு நம்மள தமிழகத்தை வஞ்சித்தாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அதையும் தாண்டி கொள்கை பிடிப்போடு தமிழக மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மக்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏற்கலைங்காங்க. ஏன் ஏற்கலைன்னு நம்ம முதல்வர்கிட்ட கேளுங்க. இப்போ பத்து பனிரெண்டுல மட்டும் பொது தேர்வு இருக்கு. அதே பொது தேர்வை மூணு அஞ்சு எட்டுலயும் கொண்டு வரணும்னு புதிய கல்விக் கொள்கை சொல்லுது. அந்த புதிய கல்விக் கொள்கையில மூணு அஞ்சு எட்டுல ஃபெயில் ஆனா ஒரு வாய்ப்பு, அதுலயும் ஃபெயில் ஆனா தாய் தகப்பன் செய்கிற தொழிலுக்கு போக சொல்றாங்க. அது நியாயமானிதான் புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதல்வர் எதிர்க்கிறாங்க. அதனால்தான் பெற்றோராக நம்மளை முதல்வரை நினைத்து, சாமானிய மக்களுக்கு இது புரியாது. இந்த சட்டத்துல கையெழுத்து போட்டா நாளைக்கு என்ன வரும், நம்ம பிள்ளைகளுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வரும். அதனால்தான் எல்லா பிள்ளைகளும் அப்பா என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வரை அழைக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
சார், நீ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு தை மாசம் ஒன்னாம் தேதி, இது சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி இன்னைக்கு. நன்றி.